தாவுது நம்பி சம்பந்தமாக ஒரு செய்தி வருது என்ன செய்தி வருதுன்னா இது வந்து எத்தனாவது சூறான்னா முப்பத்தி எட்டாவது சூறா முப்பத்தி எட்டாவது சூறாவில் அத்தியாயத்தில் பதினேழில் இருந்து வரிசையாக ஒரு பெரிய சம்பவம் சொல்கிறான் பதினேழில் இருந்து இருபத்தாறு வரைக்கும் முப்பத்தி எட்டாவது சூறா பதினேழில் இருந்து இருபத்தாறு வரைக்கும் தாவூதனபி சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி எல்லாம் சொல்லிட்டு வர்றான் அந்த செய்தியில் என்ன வருதுன்னு கேட்டால் தாவூத நபி வந்து தோடுகிட்ருக்கிறார் அவர் இடத்துல திடீர்னு வந்து ரெண்டு பேர் நிற்கிறாங்க ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க திடீர்னு நிற்கிறாங்க நின்றவன என்ன செய்கிறாங்கன்னா இவர் அவர் திரு திருக்குறாரு ஏன்னா அது அந்த அதுக்குரிய ஆட்கள்கிட்ட கேட்டு பர்மிஷன் வாங்கிட்டு தானே யார் வரணும் இவர் ராஜா தாவூத நபிங்கிற ஒரு மன்னராக இருக்கார் மன்னருடைய இடத்துக்கு திடீர்னுலாம் உள்ள பிரவேசிக்க முடியாது திடீர்னு வந்து நிற்கிறாங்க ரெண்டு பேரும் நிற்கிறாங்க யாருன்னு தெரியல அப்போ என்ன செய்கிறாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க பயப்படாதீங்க அந்த ரெண்டு பேரும் தாவூதில் விட்டு பேசுகிறாங்க நீங்கள் பயப்படாதீங்க எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு வழக்கு இருக்குது அந்த வழக்குக்கு தீர்ப்பு வாங்குறதுக்கு தான் உங்கள்ட்ட வந்திருக்கிறோம் வேறு ஒன்றும் கிடையாது எனக்கும் இந்த இவருக்கும் வந்து ஒரு வழக்கு இருக்கிறது என்று சொல்கிறாங்க என்ன வழக்குன்னு சொன்னால் ஃபஹுக்கும் பயனா பில் ஹக்கை எங்களுக்கு நேர்மையான தீர்ப்பு வழங்குவீராகனு சொல்லிட்டு அந்த வழக்கை சொல்கிறாங்க எப்படி சொல்கிறாருன்னா ஒருத்தர் சொல்கிறார் ரெண்டு பேரில் ஒரு ஆள் சொல்கிறார் அவர் என்ன சொல்கிறாருன்னா இன்னஹாத ஆகை இவர் என்னுடைய உடன் பிறந்த சகோதரர் வந்து அனந்த பேப்பார் வந்த ரெண்டு பேர் யாருன்னா அண்ணன் தம்பி அவர் அண்ணனோ தம்பியோ அவர்கிட்ட பேசுகிறாங்க எப்படி பேசுகிறாங்கன்னா இன்னகாத அகை இவர் வந்து என்னுடைய சகோதரர் லகு திசுவும் திசுவோம் நாஜா இவருக்கு தொண்ணூற்றி ஒம்பது ஆடுகள் இருக்கிறது ஒருவருக்கு பேருக்கு தொண்ணூற்றி ஆடு வச்சுருக்கிறார் வழி நாஜத்தின் வாஹிதா எனக்கு ஒன்று தான் இருக்குது நாங்கள் அண்ணன் தம்பி இவர்கிட்ட தொண்ணூற்றி ஒம்போது ஆடு இவருக்கு இருக்கிறது எனக்கு உள்ளது எத்தனை தான் ஒரு ஆடு தான் இருக்கிறது அப்போ வந்து என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அந்த ஒரு ஆடும் எனக்கு உள்ளதுன்னு கேட்குறாரு ஒன்று தான் எனக்கு இருக்கிறது தொண்ணூற்றொம்பது ஆடை வச்சுக்கிற என்ன சகோதரர் என்ன செய்கிறான்னு கேட்டால் என்னுடைய வாத திறமையை பயன்படுத்தி அவருடைய திறமையாக செய்வாம்பில் இருக்காள் அந்த வழக்கு பிரகாரம் திறமையை பயன்படுத்தி வஸ் ஃபில் சித்தாப்பு வருது வாதத்தில் என்னை மிகைத்து அது எனக்குரியது என்று ஒரு வாதி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி வழக்க சொல்கிறாரு அப்போ நபி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இவர்கிட்ட பேசுகிறாங்க யார் தொண்ணூத்தொம்பது ஆட்டுக்கார் இருக்கார்ல அவர்கிட்ட பேசுறாங்க என்பா உனக்கு உள்ள ஆடை வச்சுக்கிட்டு அவருடைய நீ கேட்குறீ அவர் அநியாயம் பண்ணுறிய தானே கூட்டாளிகள் கூட்டு சேர்ற எல்லாரும் இப்படி பண்ணுறீங்க கூட்டு சேர்ற எல்லாருமே என்ன செய்றீங்க ஒருத்தர் ஒருத்தர் அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லி முடிச்சிடுறாரு சொல்லி முடித்த உடனே அவருக்கு வந்து திடீர்னு ஒரு எண்ணம் வருது இது வந்து நம்மளுக்கு பாடம் கற்பீர்களா அனுப்பியிருக்கிறான் இந்த வழக்கு வந்து வந்தது வழக்குகள் தான் எந்த மனிதரும் கிடையாது அவருக்கு அப்போ விளங்கல ஏதோ கேஸ் இருக்கிறார் நினைச்சிட்டு விசாரிச்சு ஒன்பது ஆடு ஒரு ஆடுலாம் கேஸ்லாம் கிடையாது அப்ப என்ன செய்கிறாருன்னு கேட்டா திடீர்னு நினைச்சு பார்க்குறாரு இது வந்து அவர் வாழ்க்கையில் செஞ்சிருக்காரு அந்த விஷயம் யாவத்துக்கு வந்துருச்சு நம்மளுக்கு பாடம் கற்பிக்கிறதுக்காக தான் இந்த ஒரு இதை எல்லாம் அனுப்பியிருக்கிறான்னு விளங்கிட்டு ஒரு லண்ண தாவூது அண்ணமா பத்தன்னாகு நாம் அவரை சோதிக்கிறோம் என்பதை தாவூது புரிந்து கொண்டு போற ரப்பஹு ரப்பிடத்தில் வந்து பாவ மன்னிப்பு தேடினார் ஓ ஹர் ராக்கியன் வானாப் அப்படி ருக்குவில் விழுந்து விட்டார் சைதாவில் விழுந்து விட்டார்னால் உது ஆளிக்க அவர் எந்த தப்பை நினச்சி வருத்தப்பட்டாரோ அந்த தப்பை மன்னித்து விட்டோம் ஒரு தப்பு செஞ்சுருக்கிறார் அறிவர் அந்த தப்பை அல்ல உணர்த்துறதுக்காக வேண்டி இந்த ரெண்டு பேரும் என்ன செய்கிறான் அனுப்பிவிட்டு இந்த சொன்னா நம்ம கேசுமாரில் இது இருக்குதுன்னு அவர் விளங்கிட்டாரான் இந்த இவ்வளோதான் இதில் இருக்குது இதுக்கு என்ன பண்ணுறாங்க என்று கேட்டால் தப்சீங்கிற பேர்களில் எல்லா ஆழிம்களும் எழுதி வச்சுக்கிற விஷயம் என்னென்னு கேட்டால் தாவூத நம்பிக்கை வந்து தொண்ணூத்தொம்பது மனைவி இருந்தாங்களாம் வணங்குதா அப்போ என்ன செஞ்சாரோ அவர் உப்பருகையில் அப்படி நடமாடிக்கிட்டு பொழுது மாடியில் நடமாடிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டில் உள்ள ஒரு பெண் வந்து குளிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டாரான் மேலேருந்து அவள் பயங்கரமான பேரழகியாக இருக்கானாம் அழகியாக இருக்கானாம் உடனே பார்த்தோன்னே இவருக்கு வந்து அதில் ஒரு விருப்பம் வந்துருச்சான் விருப்பம் வந்து என்ன ஏதுன்னு விசாரித்த உடனே அவர் இன்னாருடைய மனைவி கல்யாணம் பண்ண பெண்ணு அது இன்னொருடைய மனைவின்னு சொன்னவொன்னே அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அந்த அவரை கூப்பிட்டு யார் அந்த பெண்ணுடைய கணவரை கூப்பிட்டு நீ போய் இந்த யுத்தத்தில் போய் நீ கலந்துக்கன்னு சொல்லி அவரை போய் சண்டைக்கு அனுப்பி விட்றாரு அனுப்பிவிட்டு என்ன செய்கிறாருன்னா எப்படியா கொண்டு கொன்றுவாங்க செத்துருவார் செத்துட்டாருன்னா அந்த பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறலான்னு பிளான் பண்ணியிருக்காரு இப்படி எழுதி வச்சுக்கிறாங்க தப்சீல் தபுரியில் இன்னும் கித்தாப்புகளில் எல்லாம் எல்லா தப்சீல்கள் இந்த கசீர் ஒரு ஆள் தான் நிறைய கட்டுக்கதையை சொல்கிறாங்கன்னு ஒன்றும் சொல்லாமல் நவண்டுறாரு அதிகமான தப்சீல்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இப்படியும் எழுதி வச்சுக்கிறாங்க பைபிளில் இது பைபிளில் இது இருக்கிறது அதே மாதிரி என்ன செய்கிறாங்க தப்சீர்கள்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க அப்போ தொண்ணூற்றம்போது என்ன செஞ்சார்னா அந்த கணவனை வந்து இப்போ போருக்கு அனுப்புறாரு போருக்கு அனுப்புனா ஜெயிச்சுட்டு வீரராக வந்துடுறார் என்னடா இவங்க சாவமாட்டேங்கிறான்னு மறுபடியும் இந்த அங்கு அந்த போருக்கு அனுப்பு என்ன அனுப்புறாரு அந்த போர்லாம் இப்போ என்ன செஞ்சுறாரு அவரை கொல்ல முடியல அவர் ஜெயிச்சு வந்துடுறாரு இந்த அந்த போருக்கு அனுப்பணும் மூணாவது போய் போட்டு தள்ளிட்டாங்க அவரை அதுக்கு அப்புறம் என்ன செஞ்சார்னு கேட்டால் அந்த மனைவியை கூப்பிட்டு வந்து இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு தாவுதன்மை நினைஞ்சார் புன்னொரு மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லி வருது இப்படியும் இந்த கதை இதுறாங்க இந்த இந்த ஆயத்துக்கு இதுக்கு மேட்ச்சாகிற மாதிரி ஜோடிக்கிறாங்க பாருங்க தொண்ணூற்றொம்போது ஆடு தொண்ணூற்றொம்பது பொண்டாட்டி ஒரு ஆடு ஒரு பொண்டாட்டி அவள் அவ தொண்ணூற்றொம்போது வச்சுக்கிட்டு நீ இன்னொன்னே கேட்குறிய இப்படி வரும்போது என்னால் மேட்ச் இல்லை இதில் சொல்கிற இந்த மேட்ச் இதில் வர்ற கதைக்கு தகுந்தவாறு இது என்ன செய்கிறாங்க ஜோடித்து ஒரு கதையை உண்டாக்கி வச்சு செய்கிறாங்க முதல் விஷயம் என்னென்னு கேட்டால் தாவூது நபியோ தாவூதுங்கிற யார் இறை தூதர் விளங்கணும் அவருடைய கண்ணியத்துக்கு ஏற்றவாறு ஒரு அர்த்தம் ஏதோ ஒரு தப்பு செஞ்சது உண்மைது தப்புல அவர் செய்யாமல் இருக்கல மன்னிச்சுன்னு எல்லாம் சொல்கிறான் ஒரு தவறு செஞ்சுருக்கிறார் அந்த தவறை வந்து எல்லாம் என்ன செய்கிறான் உணர்த்துறதுக்கு இந்த அனுப்பியிருக்கிறான் அந்த தவறு வந்து அடுத்தவன் பொண்டாட்டியை வந்து கவர்ற மாதிரி தவறா இருக்குமா அது நபி நினைப்பாங்களா நினச்சி பார்ப்பாங்களா செய்வாங்களா அப்படி இருந்தா கூட அவனை கல்யாணம் பண்ண பண்ணா சரி விட்டுருப்பான்னு சரி அப்படி செய்யாமல் உள்ள அவனை கொள்ளுவதற்காக அவனை மூணு தடவை முயற்சி பண்ணுறாரு மூணு தடவை என்ன செய்கிறது அவர் ஆள் அனுப்பி கொலை செய்கிறதுக்கு போரில் போய் அவர் அதுவும் போரில் அனுப்பும் போதே இவரை முன்னணி வீரர்கள் அனுப்புங்க அப்போ தான் போட்டு தருவாங்கன்னு சொல்லி வர அனுப்புறார் முன்னணி வீரரில் போய் அனுப்புங்க இப்படி எல்லாம் பிளான் பண்ணி அவரை வந்து அவரே கொன்ற மாதிரி தானே இதுக்கு அர்த்தம் இது கொள்றதுக்கு தானே செஞ்சிருக்க எவ்வளோ வேலை செஞ்சுருக்கிறார் அப்போ ஒரு இறை தூதர்களுக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்கா இல்லையா இறை தூதர்களுடைய கண்ணியத்துக்கு மாற்றமாக இப்படி தப்சீர்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க இதை பயான்களையும் சில ஆலிம்கள் பேசியிருக்கிறார்கள் சில ஆலிம்கள் வந்து நெஞ்சாங்க பயான்கள்லேயும் இதை பேசுகிறாங்க அவங்களுக்கு இதை சொல்லி யாரை பற்றி பேசுகிறோம் ஒரு இறை தூதர் அல்லாவுடைய நேசரை பற்றி பேசுகிறோம் அல்லது அவரை அங்கீகரிச்சுருக்கிறான் அவருடைய தப்பு இந்த ஒரு தப்பாக இருந்தால் அல்ல மன்னிப்பு அவ்வளோ லேசான ஒரு விஷயமா இது இந்த இந்த மாதிரி ஒரு தப்பாக இருந்துச்சின்னு சொன்னால் எல்லாம் வந்து ஒரு புருஷனை போய் கொண்டுட்டு அவனுக்கு அபகரிச்சிக்கிறதுங்கிறது சின்ன ஒரு விஷயமா அது சர்வசாதாரணம் போகிற விஷயம் கிடையாது அப்போ என்னென்னு கேட்டால் இவர் வந்து தொண்ணூத்தொம்போதுக்கு தொண்ணூத்தொம்பது தான் இருக்கின்ற அவசியம் கிடையாது ஒன்றுண்டா ஒன்று இருக்க அவசியம் கிடையாது நம்ம என்ன அதுலேருந்து விளங்குற என்னன்னு கேட்டால் அதிகம் வைத்திருப்பவர் கொஞ்சம் உள்ளதை எடுத்துக்கிட்டாருங்கிற ஒரு விஷயம் தான் அதில் இருக்க அப்படி எடுத்துக்கொள்ள முடியும் தொண்ணூத்தொன்பதுன்னு வந்ததுனால தொண்ணூத்தொன்போது மனைவி ஒன்று வந்ததுனால ஒரு மனைவின்னு அப்படி சொல்ல தேவையில்லை அவர் தொண்ணூத்தொம்பது ஆடுங்கிறார்ல அப்போ இதில் என்ன தாவது நிலவியிருந்தாங்கன்னா நிறைய வைத்திருக்கிற ஒரு ஆள் கம்மியாக உள்ள ஆள்கிட்ட இதை எடுத்துக்கிட்டார் இதுதான் விஷயம் இது பொண்டாட்டி பெண்கள் விஷயமாக எடுத்தீங்கன்னா அது அருவருக்கத்தக்கதாகவும் நபிமானுடைய கண்ணியத்துக்கு ஏற்றதாகவும் இருக்கவில்லை அப்ப என்ன மாதிரி இருக்கலான்னு கேட்டால் அவர் ராஜாவா இருக்கிறதுனால அரசுடைய தேவைக்காக வேண்டி என்ன செய்வாரு பக்கத்துல இடத்தையெல்லாம் சேர்த்து வாங்கி சாலை போடணும் அரண்மனை விஸ்தீர்ணம் பண்ணுங்கிறக்கா எடுப்பாங்க அரச தேவைக்க வேண்டிய அரண்மனை தேவைக்க வேண்டிய எடுப்பாங்க முன்புட்டு பெரிய இடம் வச்சுக்கிட்டேன் அவன் இடத்தையும் எடுத்துக்கிட்டேன்னு ஒரு தப்பு இதை இந்த தப்புன்னு சொல்ல இந்த மாதிரி அதிகமாக வைத்துக்கொண்டு குறைவா உள்ளவர்களுடைய ஒன்றை இவர் அரசு பதவியை பயன்படுத்தி எடுத்துக்கொண்டார் எடுத்துக்கொண்டாருங்க அபகரிக்க எடுத்திருப்பாரா அபகரிக்க எடுக்க மாட்டாங்க நபிமார்கள் வந்து அடுத்த அபகரிக்க எடுக்க மாட்டாங்க அரசு பணிக்குன்னா எடுக்கலாம்ல அரசாங்கத்துறை சாலை போடுவது ரோடு போடுவதற்காக வேண்டி எடுக்கலாம் அந்த மாதிரி ஏதோ ஒரு அரசு பணிக்காக வேண்டி இவர் அதிகமாக வைத்திருந்தும் கூட அவர் இடத்துல அதெல்லாம் செய்ய முடிஞ்சிருந்தும் கூட ஒரு ஒண்ணும் இல்லாத ஒருத்தனுடைய இடத்தை நினஞ்சிட்டாரு அவர் தன் பக்கம் அந்த சேர்த்து கொண்டாரு அரசாங்கத்துக்காக சேர்த்து கொண்டாருங்கிற மாதிரி இதுதான் இல்லை இந்த மாதிரி இந்த மாதிரி ஏதோ ஒரு தப்பு செஞ்சுருக்கிறார் அப்போ இந்த ஆட்டு கேஸ் வந்தவொன்னே அவர் வழங்குது ஆஹா நமக்கு சொன்ன மாதிரில இருக்குது நம்ம தானே நிறைய வச்சுக்கிட்டு கொஞ்சம் உங்களை எடுத்துக்கிட்டோம் அதை இல்லை எல்லாம் உணர்த்துறான் அப்படின்னு இந்த ஆடு வழக்கு வந்தவொன்னே அவருக்கு படுது நம்மளை தான் எல்லாம் என்ன செய்கிறான் இது வந்து கார்னர் பண்ணி ஒரு எச்சரிக்கை பண்ணுறான்னு விளங்கி கொண்டு அவர் மன்னிப்புக்கம் இறைவான தெரியாமல் செஞ்சிட்டேன் என்னை மன்னித்துருன்றார் எல்லாம் மன்னிச்சுட்டான்னு வருது அப்போ இது இந்த செய்தி வந்து யாரை பற்றி பேசுனது இல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னா அந்த வசனத்தை புரிந்து கொள்வதற்காக வேண்டி அந்த பைபிளுக்கு போயிடுறான் இது பைபிளில் தான் உள்ளது அந்த அவருடைய பேர் வரைக்கும் ஊரியா உரியாவுடைய மனைவியை தான் நினைஞ்சார் தாவுத நபி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டார் அப்படின்னு எழுதி வச்சுக்கிறாங்க அதுபோக அந்த உரியாவுக்கு பிறந்தவர் தான் சுலைமான் நபின்னு ஒரு எழுதி வச்சுக்கிறாங்க இதில் அதில் இந்த இன்னொருத்த முண்டாட்டிக்கு கடத்திட்டு வந்தார் இல்லையா அந்த மனைவிக்கு பிறந்தவர் தான் யார் சுலைமான் நபி அப்படின்லாம் பைபிள் மூலம் எழுதி வச்சுக்கிறாங்க அதை அதை எடுத்துக்கொண்டு வச்சு என்ன செய்கிறாங்கட்டால் அந்த கதையை பார்த்துட்டு ஜாயின்ட் பண்ணி பைபிளுடைய கதையை கொண்டு அந்த அரபியில் எழுதி தப்சி இருங்கிற பேரில் எழுதி விட்டு தாவூத நபியை கவலைப்படுத்திருக்கிறாங்க அப்போ தாவூத நபி வந்து தாவூத நபின்னு எந்த ஒரு நபியும் சரி இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க எந்த ஒரு நபியுமே பிறருடைய மனைவியை தனதாக்குவதற்காக வேண்டி இந்த மாதிரியான புருஷனை கொள்ளுவதற்கு அவனை காலி பண்ணுறதுக்கான ஒரு வேலையெல்லாம் இந்த நபியுமே என்ன செய்ய மாட்டாங்க செய்ய மாட்டாங்க அதே நேரத்தில் அவர் ஒரு தப்பு செஞ்சுருக்கிறார் ஒரு தப்பு செய்யாமல் அதை சொல்ல மாட்டான் அதை உணத்துறகு தான் இந்த ஆடு அந்த ஆட்டு வழக்க வருது தொண்ணூற்றொம்பது ஆடு வழக்கம் இருக்கிறது அதுக்காகத்தான் வருது அப்போ என்ன செய்கிறாருன்னு கேட்டால் இவர் ஏதோ அதிகமாக வைத்துக்கொண்டு கம்மியாக உள்ளவருடைய ஒன்றை எடுத்துக்கொண்டார் அது சொந்தத்துக்கு எடுத்துக்கொண்டு அபகரித்தல்ங்கிறது அது பெரிய குற்றமாயிரும் நபிமார்கள் அபகரித்தாருன்னு சொல்ல முடியாது பொது பணின்னு சொன்னால் அபகரித்தல் வராது பொது காரியத்துக்கு எடுத்தால் என்ன செய்யாது அபகரித்தல் வராது அதுவும் எல்லாவுக்கு பிடிக்கலை பொது கூட என்ன செய்யக்கூடாது நீ எடுக்கக்கூடாது என்று அதை ஒரு எச்சரிக்கை பண்ணுவதற்காக வேண்டி அந்த மழக்கை அனுப்பு புரிந்து கொள் ரெண்டு மழக்கை அனுப்பி பாடங்கத்தான்னு தான் நபிமார்களை நபிமார்களை வகையில் என்ன செய்கிறாங்க தப்சீர்னு எழுதி வைத்திருக்கிறார்கள் இது ஒரு தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட வசனங்களில் ஒரு வசனம் மீதி விஷயங்கள் சொன்னால் நாளை பார்க்கலாம்